வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு தான் இந்தியாவிலேருந்து வந்து நான் என்ன நீங்கள் முந்த நாள் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்தியாவுக்கு போயிருந்த வீடியோ.
கிட்டத்தட்ட வந்து ம்
இன்றைக்கு வந்து வந்த வீடியோ தான். நாங்கள் வீடியோ எடுக்கிற நோக்கத்துக்காக போயில்லைண்ணா, அதனால் வந்து இன்றைக்கு வந்தாச்சு.
போக இல்லையோ வந்தாச்சு. வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் வரும். என்ன ஆள் வந்து குளித்து சாப்பிட்டுட்டார்.
அரை மணி நேரம் தான் வரும்.
சாப்பிட இல்லைண்டாப்புல வந்த உடனே குளித்து சாப்பிட்டார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது எனக்கு.
இன்றைக்கு சுய என்னென்ன கொண்டு வந்திருக்கிறேன்னு பார்க்க போது அதுக்காக தான் ஆர்வமாக இருக்கேன்.
ஓ அதை விட வளமையாக வரைக்கும் இந்த ஒரு பேக்கால் அடிக்க ஒரு இப்படி ப பட்டி தான் கொண்டாந்து இன்றைக்கு ரெண்டு பேக் வந்துருக்குது.
என்ன அந்த சாமான்கள். ஓ, அதை விட நிறைய பேர் வந்து பழைய முந்த நாள் போட்ட வீடியோவில் கேள்விகள் கேட்டிருந்த வேலை எப்படி அது போகிறது வாரதுன்றெல்லாம், அதுக்கெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் இருக்குது.
ம் ஓ நம்ம நிறைய பேர் கிட்ட எவ்வளோ காசு முடியுது போய் வர்றதுக்கு அப்படின்னு எல்லாம் ஆளுக்கு.
என்ன ம் ம் எல்லாத்துக்குமே பதில் இருக்குது. அப்படியே தொடர்ந்து நாங்கள் பொருட்களை பார்த்து பார்த்து கொண்டு அப்படியே கதைப்போம். என்ன இப்போ நாங்கள் பார்ப்போம்.
ஓ
என்ன ம் நீங்களே பாருங்க.
என்னென்ன பொருள் இருப்போம் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல நீங்கள் கையில் வச்சிருக்கிற முதல்ல பார்ப்போம். என்ன இது வந்து சும்மா தோலில் கொழுவி இருந்த பேக்குக்கு வச்சு கொண்டு வந்த பொருட்கள் தான் இதுகள்.
ஓ, இது வந்து ரெண்டு காய்ச்சட்டு எடுத்தேன். ஒரு கா ம் ஒரு காய்ச்சட்டை வந்து ஷோர்ட்ஸ் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா அங்கதே காசு, இந்தியன் காசுக்கு நீங்கள் பார்த்தீங்களா சரி.
ரெண்டு ஷோர்ட்ஸ், பெரிய ஷோர்ட்ஸ் அது அவருக்கு தான் எடுத்திருக்கு. ம் அங்கே காசுக்கு ரைட்.
மற்ற
முதலாவதே இப்போ உங்களுக்கு தான் வந்திருக்குது பொருள். பார்ப்போம்
மற்றது இதில் வந்து இதை பாருங்கள். இப்போ வந்து இது இல்லை, இந்தியாவில் வந்து ஒரு இடம் இல்லை. இந்த டிவி கேமண்டு கோயில் வழியாக முதலெல்லாம் விற்பினோம், சின்ன பிள்ளையெல்லாம் பண்ணி விளையாடுவினோம் கேம். இது வந்து மகனுக்காக அங்கேருந்து கொண்டு வந்தது என்ன.
கொண்டு வந்தது.
ம்
ஆக்கள் வந்து கொஞ்சம் இந்த பயிற்சியாகவும் இருக்குன்னு தானே ஆக்களுக்கு
ஆ இது அந்த கேமில் இது கொஞ்சம் அந்த பொட்டி அடுக்கிறது, அந்த பொட்டி நிரப்புறது அப்படியான விளையாட்டுகள் இருக்குது.
அந்த அப்படியான.
அது கொஞ்சம் நல்ல
ம் அது வந்து இப்போ எங்களை விட ரெண்டு மூணு சின்னாக்கள் மூன்று கொண்டு வந்திருக்கு.
மூன்று ஒன்று தானே.
மூணு சின்னாக்கள் இருக்கிறபடியாக மூன்று கொண்டு வந்துருக்குது. இது ஹெண்டோஸ் தான். இது வந்து ஒரு ஹெண்டோஸ் இனிப்பு பொருட்கள் இது இருக்கட்டும். இது ஃபுல்லாகவே பிஸ்கெட் என்ன பிஸ்கெட்.
பிஸ்கெட்டுன்றதை விட இது வந்து அஞ்சு ரூபா பேக்கெட்,
இங்கே அஞ்சு ரூபாய்க்கு ஒன்றுமே வாங்கலாம். இல்லை
அஞ்சு ரூபா பிஸ்கெட் பேக்கெட்.
இதுக்கும் வந்து அப்படிதான் இந்த பிஸ்கெட் தான்.
ஓ, இதுவும் அஞ்சு ரூபா தான்.
இது வந்து ஆள் உடைச்சி சாப்பிட்டாருன்னு சொன்னவர்.
இதை தான் சாப்பிட்டு கொண்டு வந்து நான் கப்பலுக்கு ரெண்டு பேக்கெட் எடுத்து விடிய ஒரு நேரத்துக்கு மூன்று மணிக்கு கிளம்பி ஆச்சு.
இது வந்து சரம், வெள்ளைச்சரம் என்ன, அதுவும் நண்டு பிராண்ட் அந்த சரம் வந்து.
ஓ ம்
இது வந்து அப்பா கொண்டு அதே மாதிரி மாமா கொண்டு என்ன அது இருக்கு.
ஓ புதுக்குள்ளே பாருங்க,
இது வந்து பேச பார்க்க நல்லா சந்தோஷமா இருக்கு. என்னடா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையிலேருந்து வாங்கி கொண்டு வந்திருக்கு. பாப்போம் என்னன்னு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
தங்கம் எல்லாம் இல்லை.
அது தங்கம் இல்லையான்னு எனக்கு முதலே தெரியும், தங்கம் இருக்காதுண்டு. இது வந்து மிஞ்சி, நாங்கள் மட்டி ஏன்னா மட்டின்னு சொல்லுவோம், நாங்கள் மிஞ்சின்னு சொல்கிறது. மட்டி வாங்கினது இருக்குது. இது வந்து உண்மையான அந்த வெள்ளி ஏன்னா வெள்ளி மட்டி நிறைய பேர் சொல்லியிருந்தது போ போட சொல்லி.
ஓ, ஒரிஜினல் வெள்ளி. ம் இது வந்து அங்கத்தே காசுக்கு வந்து இது ரெண்டுமே
பில்லும் இருக்குது அங்கத்த காசுக்கு.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஓ, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ம்
ஆ, பில் இருக்கும் பாருங்க.
பார்ப்போம் என்னென்ன ஓ, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது வந்து இப்படி செட்டாக இருக்குது. சரி, அதை நாங்கள் பிறகு போட்டுக்கொள்வோம்.
மற்றது இது திரைக்குள்ள ஒரு விஷயம் பார்த்தோன்னா சாமி படத்துக்கு முன்னுக்கு கொண்டு வச்சு இப்படி ஏதோ பூசை ஆக்குற மாதிரி இப்படி செய்து தான் பிறகு கொண்டு வந்து தந்தவையில் எனக்கு.
என்ன? ஆ ஆ என்ன அதில் பூ இருக்குது. இங்கே அதில் பூவும் இருக்குது, பூவும் வச்சிருக்குது.
ம் ஒரு ஒரு வட்ட தட்டில் வச்சு இதை கொண்டு சாமி படத்துக்கு முன்னுக்கு கொண்டு வச்சு ஏதோ சொல்லி அதுக்கு பிறகு தான் கொண்டு வந்து வந்தது.
இது வந்து ஒரு சமய சம்பிரதாயப்படி தந்திருக்கிறோம். ஆ ஆ இது கூடுதலாக அந்த தாலி கட்டைக்கு தான் பெரும்பாலும் இதுகள் போடுறது.
ம்
அப்போ அந்த சம்பிரதாய முறைப்படி செய்திருக்கிறோம் நம்மளோடக்கு. இங்கே பொதுவாக வாங்கிக்க சும்மா தான் தாரது இங்கே. ஆனால் அது வந்து ஒரு நல்ல விஷயமே என்ன.
ம்
இது இருக்கட்டுக்கும், இதை நாங்கள் பிறகு போட்டுக்கொள்வோம். இதை உடைச்சி பார்ப்போமே.
இனி இதை உடைச்சு பார்ப்போம். ஏன்னா இது இதுலேயே பார்த்துருப்பீங்க, மிகவுமே கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒரு எனக்கு நீண்ட கால கனவான ஒரு பொருள் உண்டு.
ம் கனவா. ஓ
ஆனால் இப்படி பொருள் எடுப்பேன்னு எதிர்பார்க்கல, இந்த பொருள் கிடைச்சா அதிர்ஷ்டம் என்று சொல்லுவோம்.
பார்ப்போம். இனி வந்து இது ஓப்பன் பண்ணி வெளியில நான் எடுக்க போகிறோம். அப்போ அந்த பெட்டியில் வந்து உடைச்சு எடுப்போம். இது கிரைண்டர் என்ன?
இது வந்து கிரைண்டர்.
அதுவும் கல் கிரைண்டர்.
இது வந்து இந்த கல்லை போட்டு அரைக்கிறது. இங்கே கல் கல்லிலேயே சுற்றும்.
இது சுத்தமாக இது சும்மா கவர் தானே.
இது இது சுற்றி அரைக்கிறது.
என்ன இந்த சாதுவாக வெடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க.
ஓ இது மே
பாருங்க, இங்கே வெடிச்சிருக்கு, வெடிப்பு இருக்குது.
ஆ வடிப்பு இருக்குது. சாதா வடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பிரச்சனை என்றால் சில நேரம் இதில் கொண்டு இருக்க தூக்கி தூக்கி போட்டு அப்படி அது மாதிரியா.
ம் ஒரு இந்த சாடையாக ஒரு வெடிப்பு.
மற்ற இதில் திருவலை பல்லு கிடக்கு, திருவலை பல்ல போட்டு திருவலாம்.
திரு இதுக்கு திருவிழா வெல்லம் போட்டு கொள்ளலாமா?
ஓ இங்கே இப்படி அதை தூக்கி போட்டு இதை போட்டு தேங்காய் திருவலாம்.
ஆ ஓ தேங்காய் திருவிழாமா என்ன? ஆனால் இது நான் இது செக் பண்ணி பார்த்து கொண்டு நீங்கள்.
அப்படி மூன்று நாலு இது இருக்குது. இது போட்டு பார்த்து நாங்கள் நல்லா வேலை செய்யுது. ம்
ஆனால் நான் ஒரு நாளும் இதில் அரைக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை.
இதுதான் சுத்தும் இந்த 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 தட்டு.
இந்த தட்டு தான் சுத்தமே. இது கீழே அதுண்ட மோட்டர் மோட்டரா அப்படியே.
இது மோட்டார். இது ஒரு செட் அப்படி.
இது வந்து என்ன விலை அங்கே?
இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா அங்கத்தே காசு, எல்லாமே அங்கத்தே காசு.
அங்கே அங்கே காசுக்கும். ஓ
ஆனால் இங்கே இது பண்ணுறால் சரியான விலை. நான் நினைக்கிறேன் முப்பத்தஞ்சு நாற்பதாயிரத்துக்கு மேலே.
விலை என்ன மேலே வரும். சரி, இது கொஞ்சம் ஆ
ஆனால் அங்கேயும் இது எல்லா கடையிலையும் இல்லை. சில கடை இருக்குதுன்னா அந்த ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணி விற்க இல்லாத பொருட்களை போட்டு விற்கிற ஒரு கடை.
அதில் இருக்கா
அதில் தான் நாங்கள் இந்த விலை எடுத்துறாங்க. இது வெளியால் எடுக்கிறோன்னா கொஞ்சம் கூட தான். அப்படி ஒரு கடை ஒன்று இருக்கு.
கூட தானா? ஆனால் இந்த ஒரண்டி அதுகளெல்லாம் இப்போ நாங்கள் இங்கே கொண்டு வந்துட்டு அது ஒன்றும் செய்து கொள்ளையிலாது.
ஓ இங்கே ஒன்று தான் ஒன்றும் செய்யலை தானே.
ம் ரைட், இதுவும் இருக்கு. இதுவும் தேவையான பொருள் ஆனதுமே என்ன.
அதுக்குள்ளே தான் சரியான பேரம் கஷ்டப்பட்ட படுத்தின ஒரு பேக்கு.
ரைட், ஓப்பன் பண்ணல என்ன?
இப்படி இருப்போம், இப்படி இருந்தால் தான் சரி.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீகுமரன் தான் ஏன்னா
ஓ இது இதுல எல்லாம் உங்களுக்கு எடுத்த உடுப்பு போல் இருக்கு பாருங்க. அவ்வளோண்டு எடுக்கல, இயன்றதை எடுத்தது. நேரம் போதாமை காரணத்தால்.
பார்ப்போம். இது சின்ன ஆளுக்குரிய உடுப்பு எல்லாம், மகனுக்குரிய உடுப்பு. புது வருஷம் வருது தானே, அப்போ ஆட்களுக்கு வந்து ஓ அது அளவு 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 சரி, அளவெல்லாம் சரி.
காணுமோ அளவு காணுமோண்டு பாருங்க. முதல் டிஷர்ட்டை பாருங்க, அளவு காணுமாண்டு.
ஓ அளவாக இருக்கு. மற்ற நல்ல கலர்ஸும் நல்ல கலர்.
இன்றைக்கு தான் நான் எடுத்த உடுப்பை நல்லன்னு சொல்லிக்கிறீங்க நீங்கள்.
ஆனால் நல்லா இருக்குது இது, நல்ல கலர்களும். இது செட் உடுப்பு என்ன, எப்படியா செட் உடுப்பு நல்ல மால் வந்து இந்த நர்சரிகளுக்கெல்லாம் போட்டு கொண்டு போகலாம்.
ஆ இது செட்.
இது நல்லா இருக்கு. இதெல்லாம் ஓகே. இதில் பிள்ளை இல்லை.
ம்
மற்றது இதுவும் இதுவும் வந்து அவருக்கு தான் மாதிரி கிடக்கு. எல்லாமே அவருக்கு தான், சின்ன ஆளுக்கு தான். ஆனால் இதெல்லாம் என்ன விலை என்ன மாதிரி அங்கே
பில் அந்த இதில் போட்டிருக்க கழுத்து இந்த இதில் பட்டியல பாருங்க.
வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சிருக்குது அந்த டிஷர்ட்டுகள். இது வந்து நல்ல நல்ல ஒரு கொஞ்சம் குவாலிட்டியான அந்த இதுகளை விட இது கொஞ்சம் நல்ல ஷார்ட்ஸும் டிஷர்ட்டு. இது வந்து நானூற்றி தொண்ணூற்றஞ்சு ரூபா. இது கொஞ்சம் விலை கூட வித்தியாசமும் தெரியுது.
இது செட் செட் செட்.
ஓ செட் வந்து ஆனால் வித்தியாசமும் தெரியுது அந்த உடுப்புகளை விட.
ம்
ரைட், இது வந்து மகனுக்குரிய உடுப்பு. இதுவும் இருக்காட்டுக்கும். ரைட், இதுதான் ப்ராடக்ட் எனக்கு வந்து
என்ன சிரிக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல அளவான டொப்பும் அதை விட நிறமும் நல்ல என்ன நல்ல கலராகவும் இருக்கு. நல்ல ஓ ம் அண்ணாவே சொல்லிட்டார். அண்ணா இதேஜியா வந்தவர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து அடுத்தது வந்து இது வந்து மகளுக்கு மகளுக்கு வந்து இதுவும் நல்லா இருக்கு. என்ன சூப்பராக இருக்கு.
ம் வீடியோ காலில் பார்த்து பார்த்தா எடுத்தது.
ம்
இல்லாட்டி இது இந்த வேலையெல்லாம் சரி வர்றது கஷ்டம்.
ஆள் வந்து உடுப்பு உண்மையிலுமே எடுக்கிறது வந்து சரியான குறைவு. நாங்களே தான் போய் எடுத்துக்கொள்கிறது. அப்போ இந்த பக்கம் கொஞ்சம் ஆளுக்கு வந்து அனுபவம் குறைவு. இதுகள் வந்து நான் வீடியோ காலில் காட்டினேன், கலர்கள் இதுகள் கொண்டு காட்டினேன். அந்த மெட்டீரியல் வந்து அவர் தான் பார்த்து எடுக்க வேணும். என்ன நாங்கள் வந்து அந்த துணி என்ன மாதிரின்றதை பார்க்கணும்.
ம் துணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது இது. ஆனால் இது கொஞ்சம் விலை கூட, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அங்கத்த காசு.
விலை கூட. இது வந்து அங்கத்தைய காசுக்கு ஆ
இந்த உடுப்பு வந்து கொஞ்சம் விலை கூட தான், ஏழாயிரம் பெறுமோ.
இங்கே சும்மா பெருக்கி பார்க்கவே ஆறாயிரம் ஏழாயிரம் வரும். ஆனால் நீங்கள் கடையில் கொண்ட விலை கூட.
ஆனால் இங்கே என்ன விலை வரும்? கிட்டத்தட்ட அப்படித்தான் பெறும். இங்கேயும் அந்த விலை தான் பெறும். இந்த டொப் வந்து இப்படி டொப் வந்து கிட்டத்தட்ட இங்கேயும் ஒரு ஏழாயிரம் ரூபா அப்படி தான் பெறுது.
ம்
அந்த சேம் காசு மாதிரி தான் இருக்குது பெருக்கி பார்க்க.
அப்போ திருப்பி கொண்டு கொடுத்துட்டு வரட்டேன்.
இல்லை இல்லை அதுக்காக சொல்லலை, நான் அந்த அப்படித்தான் இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து செட் அப்படியே இப்படி இந்த லெக் ஜீன்ஸும் அதே மாதிரி ஷோல், அந்த ஷோலும் இந்த ஷோலுக்காகவே எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொல்லி சொன்னான்.
ஆ இது ஓ ம்
அப்போ அதை செலக்ட் பண்ணுங்க. கொஞ்சம் இது விலை கூட தான் என்றாலும் ஒரு உடுப்பு தான் நான் வாங்க எடுக்கிறது. அப்போ அதை கொஞ்சம் விலை கூடின உடுப்பாகவே எடுங்கன்னு சொல்லியாச்சு.
இனிதான் ஆ இதுக்குள்ளேயும் ஏதோ வச்சிருக்கு பாருங்க என்னென்று. ஆ இது பாத்திரங்கள் இந்த இது
ஆ சூப்பர் பாத்திரம் வந்து. ஆனால் நல்ல கண்ணாடி, என்ன கண்ணாடி எப்படி முகம் தெரியுதான்னு பாருங்க. என்ன நல்ல கேச்சும் அதை விட இது வந்து ரே என்ன.
எப்படி இருக்குது? இந்த எப்படி இருக்கு இதுகளுக்கு இது அந்த இந்த பாத்திர கடைக்கு போனால் வெளியே வர எனக்கே மனம் இல்லை.
ம் அப்போ உங்களுக்கே மனம் இல்லைன்னா நாங்கள் போனால் சரி கதை. ஃபுல்லாகவே இஞ்சால பாத்திரங்கள்லாம். இது வந்து பால் காய்ச்சுறது அப்படி ஏன்னா இதெல்லாம் கேஸில் தான் பாவிக்கலாம்.
ஆமாம் ஓ அது இல்லை இல்லை இது அடுப்புலேயும் பாவிக்கலாம், வேணா கறந்து போடும்.
அடுப்பில் பாவிக்கலாம், கருத்து போயிருமே என்ன. ஆனால் அந்த கேஸில் அதுதான் பாரம் அப்படி இந்த நல்ல ஒரு அழுத்தமாக இருக்குது.
ஆனால் எவ்வளோ என்ன பேரமெண்ட் பாருங்க. ம்
இது முதல் தரம் நாங்கள் பாவிக்கிறண்டபடியே கொஞ்சம் புதுசாக இருக்குது எங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நடுவில் வச்சிருக்கிறாங்களுக்கு யோசிப்பு நம்ம என்னடா இது சாதாரண பாத்திரம் தானே, ஆனால் எங்களுக்கு இது புதுசாக இருக்குது. இதெல்லாம் வந்து செட் ஆனது ஏன்னா இப்படியே கறியெல்லாம் சமைச்சு போட்டு நாங்கள் எடுத்து வைக்கலாம்.
ஒரு செட்.
சில்வர் எடுத்து நாங்கள் என்னதுக்காக கொஞ்சம் நாளைக்கு பாவிக்கும் பண்ணுறதுக்காக என்ன.
ம்
இப்படி இதெல்லாம் ஒரு செட்.
இது என்னத்துக்கு எடுத்தது சொல்லுங்க பாப்போம்.
சரிதான். இது இப்போ நாங்கள் அந்த அண்டைக்கெல்லாம் இது செய்து போட்டு இந்த பாத்திரம் இது இல்லாமல் ம் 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 இந்த பால் டோபி செய்ய எல்லாம் கூடுதலாக அந்த சமதரையான தட்டுகள் இல்லையேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ அதுக்கு தான் கேக்குகள் அந்த இதுகள் செய்வோம். ம் ஆ இது வேறு வே இது வேறு என்ன வேறு என்ன மாடல்.
அப்போ அதுக்கு வந்து அது மூடியா இல்லையே, இது கொஞ்சம் ஆனால் அலுமினியம். இது இது வந்து அலுமினியம் தான்.
இது அலுமினியம்.
இது அளவான தட்டானா இது. இதுவும் கட்டாயம் தேவை எங்களுக்கு.
இது வந்து எனக்கு ஒரு சோடி வாட்டை எடுத்தணும்.
மாட்டேன் போன முறையும் உங்களுக்கு தான் எடுத்து வந்தேன்.
சும்மா நார்மல் வாட்டை தான்.
நார்மல் வாட்டை தான் நான் போன முறையும் உங்களுக்கு எடுத்து வந்தேன் நீங்கள். ஆ இதுவும் வந்து ஒரு டிஷ் செட் தான். ரெண்டு தான் உள்ளதா இது?
ரெண்டோ மூணு இருக்கும்.
ஆ மூணு மூணு மூணு. இது ஒரு டிசைன் தான். ஆனால் எல்லாமே அந்த கேஜ் கூட அந்த தடிப்பு வந்து கூட சரியான தடிப்பு பேரமும் நல்லா இருக்கும் உண்மையிலுமே.
ம் செம்பு.
செம்பு என்ன இது அந்த இந்தியன் செம்பு தான். இது அந்த முந்தி யாரோ கொண்டாந்து தந்தது எங்களுக்கு இப்படி செம்பு, நல்ல செம்பு.
இந்த செம்பு பாருங்க, பித்தளை செம்பு.
ஓ ஆஹா இதுவும் ஒரு பித்தளை செம்பு என்ன.
இந்த குத்து விளக்கு எப்படி இருக்கு? குத்து விளக்கு இல்லை, இந்த பட விளக்கு
இந்த காமாட்சி படவுலாக்கு என்ன நல்லா இருக்கு என்ன. இதுவும் வந்து அதோட செப்பு கலந்த மாதிரி தான் இருக்குது.
தனி செப்பு தான். இங்கே பாரத்தை பாருங்க.
தனிச்செப்பு என்ன பேரமே விளங்குது உண்மையிலே. இந்த செம்பு உண்மையை பார்க்க ஆசையாக இருக்குது என்ன. ஆனால் அறுநூற்றி இருபது ரூபா அங்கேயே எடுத்துருக்கு.
ஆ விலை கூட.
இது கொஞ்சம் விலை கூட தான். அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரியும் விலை இருக்குது என்ன.
ம்
அடுத்ததும் பாய் உண்மையிலே நிறைய பாத்திர செட்டுகள் தான் எல்லாம் சும்மா பளிங்கு மாதிரி தான் இருக்குது பார்க்க.
இதெல்லாம் இங்கே அது இந்த மிச்சம் கிடக்கு.
மூடியல் இதுகள் அந்த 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 செட்டில் மூடி அந்த சதுர செட்டு இருக்குல்ல.
ஆ மூடி. ஓ ஓ
இதுக்கு வந்து நான் நினைக்கிறேன் மேலே ஒரு நட்டு மாதிரி இல்லை ஏதாவது இது மூ ஆ மூடுற மாதிரி இருக்கும்.
ஆ இருக்கு இருக்குது. ஒன்று கலட்டி போட்டுருக்குது.
என்ன அந்த இந்த செட்டுன்ற இதுதான். இப்படி என்ன அந்த மூடி இப்படி மூடோட இருக்கு உங்களுக்கு ரெண்டா தான் சரியாக இருக்கும்.
இருக்கு இருக்கு இருக்குது. அது கலட்டி வச்சது தனியாக.
இல்லை எப்படி இருக்கு இது வந்து
அஞ்சே டக்கா இந்த மூடிய.
மூடியெல்லாம் என்ன? ஆ ஒன்றுக்கு கவனமாக எடுத்து வச்ச ஓ இதுவும் டிவன் பாக்ஸ் நல்லது என்ன?
இதே எப்படி சாப்பாடு டிஷ் மாதிரி இருக்குது, டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒதுக்க கொண்டு வரண்டால் நிறைய சாப்பாடு கொண்டு ஓடும்.
ஓ ஆனால் நல்ல தட்டு. இதுவும் நாங்கள் அந்த அதுக்கு பாவிச்சு கொள்ளலாம்.
ம்
நல்ல அளவான இது. இதே கட்டுக்கேன். இது வந்து மூடிகள் நான் நினைக்கிறேன். இந்த மூடி வந்து இது
எல்லாம் மூடியலோட செட்டாக எடுத்தது. மூன்றோ நாலு செட் எடுத்தது மூடியலோட.
இதுக்கு தான் இந்த செட் வேறு மூடி, இதுக்கு தான் வேறு மூடி.
ம்
எல்லாம் ஆள் வந்து கலந்து கலந்து தான் வச்சிருக்கிறார். மூடியல் புரிம்பா டிஷ்ஷுகள் புரிம்பா தான் இருக்குது. இந்த டிஷ்ஷு நல்ல டிஷ், இங்கே சூப்பர் டிஷ்ஷுகள் இதுகள்.
இதை இதை எப்படி
பாப்பா இது நல்ல பாத்திரம் என்ன?
இதை எப்படி பார்க்குறோம்? இதுக்குள்ளே என்ன செய்கிறேன்னே தெரியல. ஒரு பாத்திரம்
இதுக்கு நல்ல ஒரு பாத்திரம் தான்.
இங்கே பாருங்க, இதுவும் செட்டாக வேண்டியது.
செட்டாக வாங்கியிருக்கேன்.
ஆ இது செம்பு.
இதுக்கு இன்னொரு இங்கே இருக்குது செட், அதை எடுங்க. ரைட், இது ஒரு செட். இங்கே எப்படி இருக்கு அந்த எங்களுக்கு பாத்திரம் தாராளமாக இருக்குது இப்போ என்ன இல்லையேன்னு சொல்லக்கூடாது. இனி இது செட்
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தா இந்த இந்த செட்டை பாருங்க, எத்தனை ஆண்டு.
சின்ன சின்ன
ஆ இது போலவும் வேறு.
இது வேறு என்ன? இது ஒரு செட்.
ஓ ஆ
இது போலவும் சின்ன சின்ன டிஷ்ஷுகள். இது இது வந்து ஒரு செட் நினைக்கிறேன். இது இவ்வளவும் ஒரு செட். இங்கே இது ஒரு சின்ன டிஷ், இது ஒரு டிஷ்.
ஆ இதுவும் அதோட வரும் போல.
இங்கே அந்த டிஷ் எல்லாம் வந்து பிடிச்சி பார்த்தாலே தெரியும் இவ்வளவு அந்த ஒரு நல்ல மொத்தமான டிஷ்ஷுகள். மற்றது ஒவ்வொன்றும் ஒன்று வட்டத்தில் வாங்கியாச்சு, இன்னொன்று சதுரம். இது வந்து இந்த விளிம்பு மடித்த மாதிரி ஒரு டிஷ்.
ம் இப்படியெல்லாம் நான் தேடி எடுத்து எடுப்புறேன்னு ஜோதிச்சிருப்பீங்களா நீங்கள்?
பரவாயில்ல, டிசைன் டிசைனாக யோசிக்கையில் தான் இருந்தாலும் இந்த நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, எடுத்துருக்கீங்க, பரவாயில்ல. செம்பு வந்து பரவாயில்ல எங்களுக்கு இந்த முறை நல்ல செம்பு, நிறைய செம்பு வந்துருக்கு. அதுவும் ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன்லாம் இருக்குது செம்பு.
இது இந்த சின்ன ரேர் மாதிரி.
ரேயல் மாதிரியே நான் சாப்பாட்டு பிளேட்டாகவும் பாவிச்சு கொள்ளலாம். பாருங்க எப்படி தட்டுகளை. இதுகளை வந்து சைஸ் சைஸாக இருக்குது. இது வந்து ரேயாக பாவிச்சுக்கலாம். இங்கே என்ன டிசைன் என்ன என்ன
ஆனால் இந்த கடையில் பேரடிச்சும் தெரியும் நான் புரிய.
ஆ இஞ்சி அடிக்கிறேன்டா அதுக்கு பிரிமான காசு பேர் அடிக்கிறேன்டா என்ன
இது வந்து இந்த மிக்சர்கள் போட்டு சாப்பிட்றது.
இது. ஓ என்ன ஆனால் இதெல்லாம் எழுபத்தஞ்சு ரூபா தான் என்ன.
ம்
இது வந்து அதுகளோட மூடியல், நல்ல கட்டு மூடியல். ரைட், இவ்வளோ பாத்திரங்கள், நிறைய பாத்திரங்கள் வந்திருக்கு. அதோட வந்து பாருங்கள், நல்ல வடி, நல்ல இந்த நெட் வந்து நல்ல ஒரு சின்ன நெட், என்ன மெல்லிய நெட்.
ம்
இதெல்லாம் நூற்றி முப்பத்தோரு ரூபா அடிச்சிருக்கு. இதில் வந்து சின்ன சின்ன இந்த நாங்கள் கடுகு சீரகம் அதுகளெல்லாம் போட்டுக்கொள்ளலாம்.
ஆ அதை அதை நினச்சி தான் நானும் மாட்டேன்
ம் அது வந்து இந்த இப்போ அஞ்சலரை பெட்டியாண்டு அப்படியே செட்டாகவே இருக்குது. அந்த பாக்ஸுக்கு தனித்தனியாகவும் இருக்குது.
இருக்குது.
இது தனித்தனியாக வந்தது.
ம் இது வந்து நான் போன விட்ட ஃப்ரெண்ட் என் அப்பா தந்தவர்,
ஆ இப்போ நீங்கள் போய் என்ன
சூர்யான்ற அப்பா
என்ன வந்திருக்குதுங்க? நல்ல வாசமாக இருக்குது கோப்பி. உண்மையிலுமே நான் உண்மையிலுமே நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
உடனே கோப்பி அடித்து தந்தவர். அவர் நிறைய தந்தவர். நான் தான் வேண்டாம் வந்தேன்னா அந்த கிலோ கணக்கு கூடிடுவேன்.
சூரியோதயா ஸ்பெஷல் அண்டு ம் ஆ சூர்யா ரைட் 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 என்ன சூரியோதயா ஸ்பெஷல்.
அவன் பேர் தான் இது.
இதெல்லாம் கோப்பி கோப்பி.
உடனே அரைச்சி தந்தவர்.
இது
இதுவும் கொண்டு வந்து பிள்ளைகளை கொடுக்க சொல்லி தந்தவர்.
இது டொஃபியா? இது இதெல்லாம் ஆ உரி ஒட்டி இருக்குது நல்ல வடிவா.
ஓ கோபி. மற்றது வந்து இது ரெண்டும் அவையல் வீட்டில் பாவிக்கிற மசாலா தூள் ஒன்று. அதை ஏதோ சொன்னது மறந்து போனான்.
ஆ கால் பண்ணி கேட்போம், அதையும் பார்ப்போம். இல்லை எங்களுக்காக மினாக்கட்டி இதே மேலே தந்திருக்கணும்.
அவையல் தங்களுக்கண்டே அரைச்சி எடுத்ததுலேயும் கிடக்கு.
சாம்பார் தூள் இது எழுதி இருக்குது, எழுதி இருக்குது.
ஆ ஆ எழுதி தந்தது.
ஓ சாம்பார் தூள். இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இந்த குழம்புக்கு இந்த மிளகாத்தூள் தான் நான் சேர்த்து கொள்வது கூட.
ம்
நாங்கள் ஒருக்கா சமைச்சு பார்ப்போம் இதை போட்டு என்ன.
ஓ இந்தாங்க அடுத்த சார்.
இது எல்லாம் எலக்ட்ரானிக் சாமான் மாதிரி கிடக்கு, வயர்கள்.
ஆ இல்லை இல்லை, இது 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 வந்து வேறு.
இது எனக்கு தெரியாது
இது வந்து எனக்குரிய எலக்ட்ரானிக் சாமான். இந்த இதுகள் அந்த ரிப் சூச்சுகள் அதுகள் இதுகள் ரெண்டு கிடக்குது.
ஃபுல்லாக என்ன அது ஃபுல்லாக அந்த டிஷ், இந்த சட்டி, இந்த சட்டி வந்து
ம் இது இஞ்சால இருக்கட்டும். சட்டியும் கூட தான் புறங்க வரந்தார்.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து சோறு சமைக்கக்கூடிய பாத்திரம். பால் காய்ச்சலாம், எனக்கு வேண்டாம் பாலும் காய்ச்சலாம்.
ம்
ஆனால் இதெல்லாம் பார்க்க எனக்கு அடுப்பில் வைக்க மனம் இல்லாமல் இருக்குது. ஏன் சொல்லுங்க அப்போ இந்த
அடுப்பில் வைக்க தேவையில்லை, நாங்கள் இதை வச்சிருப்போம். இந்த அடி மட்டும் செட்டியான மொத்தம்.
வச்சு வச்சே பார்க்கலாம். அந்த அந்த அடிகனமான பாத்திரம்டா இதுதான் என்ன நல்ல ஒரு அந்த அடித்தட்டு வந்து செட்டியான பேரமாக இருக்குது.
ம்
இந்த மேலே வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது, இந்த அடி வந்து நல்ல மொத்தமாக இருக்குது.
ம் ம்
சோறு சமைச்சு கொள்ளலாம். எனக்கண்டா பார்க்க பால் கூடுதலாக காய்ச்சிற உடனே பால் எல்லாம் காய்ச்சி கொள்ளலாம். இதில்
கண்ணை போடுங்க, ஓப்பன் பண்ண போகிறோம்.
ரைட், இதுலேயும் வந்து விழுந்துட்டு பார்ப்போம். இது வந்து டொப் தான். ம் இதுவும் பரவாயில்லை.
பரவாயில்லை.
ஓ இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அடிச்சிருக்கு, ஆயிரம் ரூபாய்க்குள்ள என்ன?
ஆ இது எனக்கு ரெண்டு சரம் வேண்டினா நடுக ஒரே சரத்தை கட்ட ரெண்டு பேசுகிறீங்க.
ஆ சரியா. இது இந்த சரௌண்டு ரைட். மற்றது சாரி. இதெல்லாம் என்ன விலை என்று சொல்லுவோம். ஆனால் இஞ்சாலையும் இப்போ சாரி கொஞ்சம் நல்ல மலிவாக இருக்குது.
ம் அது இந்தியாவில் மலிவாக இருந்தாலும் அங்கே இந்தியாவுக்கு போய் வரைக்குள்ளே சாரி கொண்டு இல்லை சொல்லி.
ஓ அதுக்காக எடுத்தது. இதில் அந்த விலையை காணையில் அதில். ஆனால் நல்ல சாரி கிட்டத்தட்ட இது வந்து ஒன்று மாமிக்கு, ஒன்று வந்து அம்மாவுக்கு.
இது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்திய மணி. இங்கே
ஓ இதில் அடிச்சிருக்கு என்ன?
இதுவும் அடிச்சிருக்கு உங்களுக்கு இங்கே.
அடிச்சிருக்கு. இதுலேயே இதுலேயும் அடிச்சிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா மாமி கொண்டு, அதோட அம்மா கொண்டு.
ஆனால் மூன்று பேருக்கும் ஒரே கலர் மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட எல்லாரும் ஒரே கலர். இந்த வருஷம் என்ன கலரில் இருக்கோ தெரியல, ஆனால் எங்களுக்கெல்லாம் நீல கலர் தான்.
அடுத்த இதை பாருங்க,
இதெல்லாம் டிஷர்ட்டுகள் பார்ப்போம். அப்படி செட்டாக தான் இருக்குது டிஷர்ட். என்ன கலர்ஸ் கலர்ஸில் இருக்குது. இதெல்லாம் அவருக்கு தான் இந்த டிஷர்ட்டுகள்.
இவ்வளவு தான் எடுத்தேன் என்ன, ரெண்டு ஷோர்ட்ஸும் மூணு டிஷர்ட்டும்.
இவ்வளோ தான்.
அதுவும் வெளியே பாருங்க.
நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயா?
ஆ
நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயாண்டா கூட வாங்கியிருக்கலாம் தானே.
கூட வேண்டி இருக்கலாம் ப்ரோ, காணாமல் போகுதா என்னமோ அது வந்து.
என்ன அளவு பிரச்சனையாண்டோ?
ஓ
அளவு பிரச்சனைனா இங்கே மாறி எல்லாரும் போடுவாங்க, போடலாம்.
மற்ற இது பார்த்தீங்கள் என்றால் என்ற வேலைக்கு தேவையானது டிஸ் போட்டுற மீட்டர், அதாவது இந்த கேபிள் கனெக்ஷன் கொடுக்குற டிஸ்டன்ட் நான் செட் பண்ணுற மீட்டர், சட்டலைட் பாயிண்ட் சொல்கிறது.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பட்டி வந்து முடிஞ்சுது. ஏன்னா நீங்கள் கவிட்டு சார்ஜ் போட பட்டியோ?
ஓ இதை திறந்து
ரைட்.
ஆ இதுக்குள்ளேயும் இருக்குது. இது வந்து முக்கியமாக ஒன்று சொல்லணும்.
இது ஏதோ
இது வந்து சூர்யாண்டி அம்மா தந்தது, உங்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி, புது வீட்டு செய்யக்குள்ளே இதை வைக்க சொல்லி இது வந்து ஓ
அந்த நிறநாளி வைக்கிறது, அதான் நிறநாளி வைக்கிறது. இதில் இந்த இதுக்காக நெல் போட்டு அந்த தேசிக்காய் கொத்தி வைக்கிறது, நிறநாளி வைக்கிறது அந்த செப்பு.
இதை அவைய கனகாலமாக வச்சுக்கிற ஒரு பொருளை.
உண்மையிலுமே அம்மாவுக்கு நன்றி சொல்ல வேணுமே. ஏன்னா நாங்கள் கட்டுற வீடு கட்டாயம் இந்த நிறநாளிலாம் நாங்கள் இது வைப்போம்.
ம்
சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலுமே. இது மினக்கட்டு வேறு வீட்டை இருந்து அந்த எங்களோட வீட்டுக்கண்டு தேவையாண்டு சொல்லி தர்றது வந்து ம் ம் செப்பு
அதுதான் நல்ல பாரமும் நல்ல இதான உறுதியானது.
தனிப்பட்ட முறையில் ஒரு நன்றி சொல்லணும்.
உண்மையிலேயும் தான்.
ம் உண்மையாக தான்.
அடுத்தது இது என்னது?
இது என்ன சொல்லுங்க அப்போ?
ரைஸ் குக்கரா?
ரைஸ் குக்கரில் இது வந்து இதுதான் அந்த எண்ணெய் இல்லாமல் பொரிக்கிற சாமான்.
ஆ ஆனால் இது கரண்ட்லாம் பாவிக்கணும் என்ன?
ஓ இது கரண்ட் தான். நான் அந்த எண்ணெய் ஒன்றும் வைக்காமல் உள்ளுக்க வச்சு அந்த என்ன சொல்கிற இதுக்கு வந்து ஏர் ரையர் அப்படி ஏதாவது.
பேக் பண்ணி எடுக்கக்கூடிய. ஆ
என்னென்றால் கொண்டர இடம் இல்லையாண்டு இதுக்குள்ளேயும் ஏதோ பொருள் இருக்குது.
ஓ கவனம் அப்படியா? கவனம்.
இங்கே
ஆ கேண்டோஸ் எல்லாம் இதுக்கெல்லாம் இருக்குது. நான் யோசிச்சேன், நான் இந்த சின்னாக்களுக்கு கேண்டோஸ்கள் ஒன்றையும் காண இல்லையேண்டு பார்த்தா இங்கே இவ்வளோ கேண்டோஸ்கள். அப்பா இப்போதான் அவைகளுக்கு சந்தோஷம், சின்னாக்களுக்கு இவ்வளோ கேண்டோஸ் இஞ்சு காணும். இனிப்பு கூட சாப்பிடவும் கூடாது, கலந்து வாங்கினது காணும், அவைக்கு காணும், தாராளமாக காணும்.
கணக்கு வேண்டிய எல்லாத்துலேயும் கலந்து பண்ணினது.
அம்மா இதை கொடுங்க அம்மா பங்கிட்டு.
இது வந்து இதுக்குள்ளே போட்டு இங்கே இதுக்குள்ளே என்ன ஒன்று இருக்குது,
ஆ
இந்த இதுகள் செய்கிறது
ஆ இதுக்கெல்லாம் அதை வச்சு
போட்டு இதில் மேலே டச் பட்டின் ஒன்றும் இல்லை, இது ஃபுல்லாக டச் வேலை செய்யும் கரண்ட் கொடுத்து.
டச் வேலை. ஆ சரி சரியா.
ம் இதுன்ற பட்டியை காணையில்
இது பழக வேணும். ஆ இது வந்து அவன் ஏன்னா தேவையான நேரம் நாங்கள் அதை பாவிச்சு கொள்ளலாம்.
அவன் ஆ இது இப்படி தான் வைக்கிறது.
ஓ இப்படி தான் இதில் வந்து இந்த மீட்டர்கள் கூட்டி குறைக்கிறது அப்படி போகிறது.
அந்த டைம் அது
ம் இங்கே இப்போ இங்கே தேலையும் பார்க்க அங்கே வந்து இதுகள் வந்து விலை குறைவு என்ன?
இது என்ன விலை சொல்லுங்க அம்மன்? நான் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆ ஆயிரம் ரூபாய்னா இங்கே வந்து மூவாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி இரநூறு அப்படி வரும் என்ன?
ஓ ஆனால் இங்கே இது நியாயமான விலை.
இங்கே வாங்குறேன்டா காசு கூடவாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் அப்படி தான் வந்துருக்குமென்னு நினைக்கிறேனே என்ன?
ஓ இதுவும் விலை. ஆனால் அந்த மட்டம் தான் சரியான சீப்பாக தான் பண்ணு.
ஆ இது வந்து நுழம்பு திரியா இல்லாட்டிக்கு நுழம்பு திரியா என்ன?
ஓ நுழம்பு தெரியும் ஒரு பட்டியாக பண்ணி வந்தேன்.
ஆ ரைட் ரைட் ரைட். இந்த ரிலாக்ஸ் கொச்சி மாதிரி இங்கே இது மாதிரி இங்கே போர்வையாக இருக்கு.
ம்
ம்
மற்றது இது பார்த்தீங்கள் என்றால் முக்கியமானது ஒன்று இப்போ ஒரு வீட்லேயுமே காண கிடைக்காத ரேடியோ.
பேனசோனிக் ரேடியோ.
இந்த ரேடியோ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறுரூவா இந்தியன் மணி.
ஆ
இங்கே வந்து பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இந்த ரேடியோ.
ஆமாளாச்சு கடவுளே.
ஆனால் பதினஞ்சாயிரத்துக்கு இங்கே இல்லை கடையில்.
ஆனால் இப்படி அப்பா ஒரு ரேடியோ வச்சுருந்தவர்ல என்ன?
இல்லை அது வேறு.
பேனசோனிக்.
இது வந்து யானை வேலி சர்க்கிட்.
இது வந்து இதுவும் கட்டாயம் எங்களுக்கு தேவையான பொருள் தான் ஏன்னா இது வந்து இந்த ஜானவேலிக்கான அந்த எலக்ட்ரானிக் பொருள் தான் அது.
ஓ ம் மற்றபடி மற்ற ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் கொஞ்சம் பரம் என்ன சொல்கிறது பாரம் தாங்கக்கூடியது.
கிட்டத்தட்ட
ஏனெண்டா அது ரெண்டு மூணு தரம் விழுந்து போச்சு.
கூடிய நாங்கள் ஸ்டாண்ட் பண்ணி வச்சு வச்சு வைக்க சில நேரங்களாக விழுகிறது.
ம்
அது வந்து ஃபோனுக்கு வந்து சில அப்படியே டேமேஜ் ஆனது என்ன ஃபோன் வந்து எங்களுக்கு.
அதுதான்
அப்போ இப்படி என்ன சொல்லி சொன்னால் நல்ல இது வந்து ஒரு தரம் இல்லாட்டி நாங்கள் அப்படியே கீழே வச்சு ஸ்டாண்ட் பண்ணி போட்டு வீடியோக்கள் எடுக்கலாம்.
நல்லா எடுக்கலாம்.
அதுவும் தேவையான பொருள் தான்.
தேவையான பொருளும் அது
பார்த்தால் நிறையவே ஃபுல்லாகவே இந்த முறை ஃபுல்லாக ஒன்றுமே வீணான பொருள் இல்லை, அவ்வளவுமே தேவையான பொருள்.
பிரியாசனப்படுத்தக்கூடிய பொருள்.
அதுக்கும் எடுக்கையில் அது
உடுப்பும் கணக்கு எடுக்கல, எங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவாக எடுத்துருக்கிறோம்.
ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு உடுப்படுத்திருக்கு.
உடுப்பும் ஆளுக்கு ஒரு ஒரு உடுப்பும், மற்றது சின்ன பிள்ளைகளுக்கு கண்டோஸ், மற்றது வந்து ஃபுல்லாக அந்த எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருட்களை தான் வந்து.
ம் ரெண்டோஸ் தேவைக்கிற பாத்திரங்கள்லாம் எனக்கு உண்மையிலுமே நல்லாவே பிடிச்சிருக்குது.
மற்றது அது காலங்காலமாக கிடக்கக்கூடியதல்லோ.
எல்லாம் கிடக்கக்கூடியது உண்மையிலேயுமே. இது வந்து பாத்திரங்கள் வந்து உண்மையிலுமே கனகாலம் பாவிச்சு கொள்ளலாம். இப்போ உடுப்புகள் வந்து நாங்கள் குறி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே வந்து அதுதான் என்ன பாவிக்கலாம் போயிடும்.
ம் அதுதானோ.
ஆனால் இந்த பாத்திரம் வந்து பேர் சொல்லும், இத்தனை வருஷம் போய் வந்தாலும் இவ்வளோ காலத்துக்கு இருக்குன்னு சொல்லி பேர் சொல்லும்.
ம்
உண்மையிலுமே அது அந்த அளவில் இது வந்து சந்தோஷம். இவ்வளோ பாத்திரங்களும் கொண்டு வந்தது பெரிய சந்தோஷம். ஆளும் வந்து சரியான டயர்ட் தானே. இந்த குறி கொஞ்ச நாள் இப்போ எத்தனை மூன்று நாள் என்ன மூன்று நாலு நாள் இடைவெளிக்குள்ள இவ்வளோ பொருளையும் தேடி எடுத்து இப்போ இந்த வந்து சேர வேணுமே.
ம் அதுதான்
அது வந்து கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சரியான டயர்ட் ஆகி தான் வந்திருக்கிறேன். பார்த்தா சரியான சந்தோஷம். இப்போ நான் விளையாட்டிக்கும் பரவாயில்ல, நிறைவான பொருள் கொண்டு வந்திருக்கீங்க இந்த முறை.
உண்மையிலேயே அதுதான். இப்போ அடுத்த அடுத்த முறை உங்களையும் கூட்டி கொண்டு தான் போகிறதுண்டா போகிறேன், இல்லாட்டி போகிற இல்லை, முடிவு எடுத்துட்டேன்.
ம் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நான் போகாட்டிக்கும் ஆனால் நிறைவான பொருள் உண்மையிலுமே இந்த முறை கொண்டு வந்திருக்கிறார். ஃபுல்லாகவே எல்லாமே ஒரு ஞாபகார்த்தமான பொருள் தான். ஏன்னா நிறையவே ஞாபக ஞாபகார்த்த பொருள் தான்.
அதுதானே என்ன?
அதுலேயும் வந்து அந்த மிஞ்சி வந்து இன்னுமே ஒரு ஞாபகார்த்தமான ஸ்பெஷலான பொருளாக நான் நினைக்கிறேன்.
ம்
பாத்திரங்கள் ரெண்டாவது, உடுப்பு வந்து அதுக்கு அதுக்கு அடுத்த கட்டம் தான்.
அதுதான்
இந்த பாத்திரம் தான் ஆக கூடுதலாக எனக்கு பிடிச்சிருக்குது. சந்தோஷம் இந்த முறை என்ன
உண்மையிலே தான் எனக்கும் சந்தோஷம். இவ்வளவு பொருட்களை குறிப்பிட்ட நாளில் தேடி எடுத்து கொண்டு வந்தது.
தேடி எடுத்து கொண்டு வந்தது. மற்ற உங்களோட நண்பர்களுக்கும்
ஆனால் இதுக்கெல்லாம் அங்கே இருந்த நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தது கூடுதலாக.
சப்போர்ட் பண்ணது உண்மையிலேயுமே. ஓ ம்
ம் அவன் சப்போர்ட் இல்லாமல் கடைசி வந்து இப்படி தேடி தெரியலாது, எங்களுக்கு அந்த இடங்களும் தெரியாது.
தேடி திரிய இயலாது உண்மையிலுமே. அதை விட இந்த பாத்திரம் தந்த அம்மாவுக்கு வந்து சூரிய சூர்யாட அம்மா அம்மாவுக்கு வந்து திருப்பி திருப்பி நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன் உண்மையிலேயுமே.
ம் ஓ சூரியன் அப்பா தான் மற்ற அந்த இது அந்த பொடியல்.
சாப்பாடு சாமான் அந்த கோப்பி அதுகளை எல்லாம் தந்து விட்டது.
ஓ அதில் தந்து.
ம் நல்ல ஒரு பொருள் உண்மையிலுமே.
அதோட பார்த்தீங்கள் என்றால் என்னென்னத்துக்கு எவ்வளோ எவ்வளோ காசுன்னு சொல்கிறேன். அதோட நான் சொல்கிறத விட டிஸ்பிளேல போட்டு விட்றேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ம்
எத்தனை போய் வாரத்துக்கு எவ்வளவு எவ்வளோ லக்கேஜ் கொண்டு போகலாம், லக்கேஜ் கொண்டு வரலாம். இப்போ லக்கேஜ் கொண்டு வர ஒரு விஷயத்தில் நான் இதை விட மேலதிகமாக சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னா, நாங்கள் அனுபவத்தில் நீங்கள் இப்போ நார்மலாக ஐம்பது கிலோ கொண்டு வரதுக்கு நாற்பது கிலோவுக்கும் பத்து கிலோ can லட்சுக்கு லக்கேஜுக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டிருக்கிறீங்கன்னு வச்சிங்கன்றால் மொத்தமாக ஐம்பது கிலோ தானே.
ம்
அங்கே உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கிலோ இல்லை அறுபது கிலோ வந்துட்டுன்னா மேலதிகமாக நீங்கள் ஒரு கிலோவுக்கு வந்து இருநூறுவா இந்தியன் மணி, அதாவது நாகப்பட்டினத்தில் இருந்து கொண்டிருக்க இருநூறுவா இந்தியா மணி வந்து கட்டி போட்டு நீங்கள் கொண்டு வரலாம். அதில் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. கிலோ கூடினால் வந்து கொண்டு வரலாம். அது வந்து மட்டுப்படுத்தப்பட்ட கிலோ வந்து சொல்லினோம், எழுபது கிலோ வரையும் தான் அந்தளவுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லினோம்.
அதை கூட எழுபது கிலோ தான் கொண்டு வரலாம்.
ஆனால் சில பேர் வந்து கூட கூட கொண்டு வரணும்.
ஆ
எழு நீங்கள் கடைசி எழுபது கிலோவை பார்த்துக்கொள்ளுங்க என்னென்னா.
ஓ ஓ
மற்றது வந்து கொண்டு வரும்போது நீங்கள் வேண்டுற பொருட்களுக்குரிய பில்லை வந்து கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. பில் வந்து கட்டாயம் கேட்பினோம்.
ம்
என்ன கேட்டவியால் ஒரு சாமான் பில்லு கேட்டினோம், பில்லை காட்டினான். அப்போ அதை இப்போ பார்த்துட்டு அப்புறம் விட்டுட்டினோம். பாய்க்கடெல்லாம் சும்மா நார்மலாக திறந்து பார்ப்பினோம்.
ம்
அது வந்து ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை தானே.
பயப்பட தேவையில்லை தானே.
மற்றது வந்து ம் அதால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை.
தேவையான பொருட்கள் தானே கொண்டு வரபடியே அது ஒரு பிரச்சனை இல்லை. ம்
அங்கே வேறு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த திரும்பி வரைக்குள்ளே வந்து எங்கே போகிற வாராய் அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன், நார்மலாகவே அனுப்பிடுவேன்.
சரி.
இப்போ நான் இன்றைக்கு வரைக்குள்ளே வந்து ஆசையாக இருந்தது அவன் இந்த நடவடிக்கையில் பார்க்க.
ம். பார்க்க
அந்த விசா இந்த இமிக்ரேஷன் எல்லாம் ஒரு கேள்வியுமே இல்லை. நாட்டுக்கு தானே போகிறாய் போடான்னு விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
போய்க்க அந்த போகைக்கே கொஞ்சம் அவ என்ன அந்த சட்ட முறைப்படியான அந்த தகவலை வந்து கேட்டுக்கொள்ளுவினா மற்றபடி.
ம் ஓ ஓ அதே மாதிரி அப்படியே ஸ்ரீலங்காவுக்கும் வந்து முதல் கேள்விப்பட்டன் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்த என்ன சொல்கிறது நடைமுறை இருந்ததாமண்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிடணும்.
ம்.
நல்லா அந்த என்ன சொல்கிறது சார் ஆக்களோட பழகுற விதங்கள் அதுகளெல்லாம் இப்போ நல்லா இருக்குது.
ஆக்களோட பழகுற முறைகள் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. எல்- ரெண்டு சைட்டையுமே என்ன இ- இந்தியாண்டாலும் சரி இலங்கையாண்டாலும் சரி ரெண்டு நபர்களையுமே வந்து நல்ல வடிவாகவே கதைச்சு கொள்ளினமாக்கள் பார்க்க.
ம் நல்லா இருக்குது. அப்போ இலங்கையில் நீங்கள் கொண்டுறக்குள்ளே வந்து என்னென்ன சாமான் கொண்டு வாரீங்கள் அப்படின்ட்டு இலங்கையில் உள்ள ஆக்களை வந்து நோ நார்மலாக பார்ப்பினோம்.
ம்.
ஆனால் பொதுவாக அங்கேருந்து வரைக்குள்ளே வந்து கொஞ்சம் கூடுதலாக பார்ப்பினோம். எல்லா சாமான்களையும் எடுத்து என்ன கொண்டு வாரீங்கள் எங்கே போகிறீங்கன்றதை பார்ப்பினோம்.
பாப்பினமோ
அதே மாதிரி தான் நாங்களும் இங்கேருந்து போய்க்குள்ளே வந்து அக்குவ ராணி வரை அங்கே பிரித்து பார்ப்பினோம்.
அங்கே போய்க்க. ம்.
ஆனால் அங்கே உள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து திரும்பி போய்க்குள்ளே வந்து நார்மலாக பார்ப்பினோம்.
ம்.
மற்றது வந்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி இது சம்மந்தமான விடயங்களை வந்து தெரிவி ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ளலாம்.
மேலதிக விளக்கங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ளலாம்.
ஏன்னாண்டா அவையில் தான் வந்து எங்களுக்கு டிக்கெட் எனக்கு டிக்கெட் போட்டு தந்தது, எங்களுக்கு இல்லைன்றதை விட எனக்கு டிக்கெட் போட்டு தந்தது.
தந்தது. ஓ.
அப்போ வந்து இது சம்மந்தமான அனுபவம் வந்து அவைக்கு தான் கூட இருக்கும். எனக்கு இதை பற்றி இவ்வளவு தான் தெரியும்.
ம். தெரியும் அதான்.
மற்றது வந்து
அவையோடைய தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து இலகுவா அதில்
ஓ நீங்கள் நீங்கள் வந்து கப்பல் சம்மந்தமான என்ன விஷயம் வேண்டாலும் சரி, கப்பலை விட மேலதிகமாக விமான சீட்டு அது இது பீஸா அடிக்கிறது எல்லாமே அவையில் செய்து கொடுக்கணும்.
செய்து கொடுக்கணுமோ
இது புறம் இது விளம்பரம் பண்ண நினைக்காதுங்க, அப்படி எதுவுமே இல்லை.
இல்லையா?
எங்களுடைய அனுபவத்துக்கு சொல்கிறோம்.
ம்.
எங்களுக்கு அது சேவை வந்து திருப்திகரமாக இருந்தது அவைன்ட்டு.
இல்லை, அதை விட அவை போன நீங்கள் போன வீடியோவில் வந்து நிறைய தகவலை கேட்டிருந்தவே தானே.
ம் ஓ கேட்டிருந்தவை பிரியோசனமாக இருக்கும்.
இப்போ அது வந்து இவைக்கு ஒரு பிரியோசனமாக இருக்க மாட்டேன் நினைக்கிறேன். விடுங்கோ.
அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
ம்.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ என்ன எனக்கு சந்தோஷமாக இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷ சந்தோஷமான வீடியோ, அது எனக்கு போதும்.
வீடியோ எனக்கு சந்தோஷம் உண்மையிலேயுமே நல்ல சந்தோஷம் சந்தோஷம். ம். ம்.
அப்போ நாங்கள் இதை இந்த இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ? ம்.
நன்றி, வணக்கம்.